சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வருகிற டிசம்பர் இருபதாம் தேதி, இன்னைக்கு பதினெட்டு, இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாள் நீதிமன்ற காவல் கொடுத்து நீதிபதி ஆர்டர் போட்டிருக்காரு. எதற்காக இந்த கைது அப்படின்னா, கடந்த ஜூன் மாதம் சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு அவர் தேனியில் ஒரு விடுதியில் தங்கியிருக்கும் பொழுது அவர் வந்து தமிழ்நாட்டை உடைய ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை பழனி செட்டிப்பட்டி காவல்துறை வந்து அவரை போய் கைது பண்ண போகிறாங்க. அப்படி கைது பண்ண போகும்போது அவர் வந்து கஞ்சா வைத்திருப்பதாக சொல்லி அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. கோயம்புத்தூர்லேருந்து டீம் போகுது, திருச்சியிலேருந்து டீம் போகுது, ரெண்டு டீம்ல எந்த டீம் கைது பண்ணுன்னு சொல்லி துடிக்கும் போது அங்கே கோயம்புத்தூர் டீம் அவரை எடுத்துருது. அப்போ எடுக்கும்போது அவர் ரெண்டரை கிலோ கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு போடுறாங்க. அவருடைய ஒரு ஓட்டுநர், அவருடைய நண்பர், இவங்க எல்லாமே ஒரு மூணு பேர் மேல வழக்கு போடுறாங்க. அப்புறம் சென்னையில் அவர் வீட்டுக்கு வந்து வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்லேயும் அஞ்சு கிலோ பழனி செட்டிப்பட்டி அங்கே கைது பண்ணது.